திருப்பூர் தகவல்கள் மற்றும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள திருப்பூர் டைம்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க திருப்பூர் மாவட்டம் வெள்ளக்கோவில் பகுதியில் உள்ள தனியார் அரங்கல் தமிழ்நாடு ஓபன் அண்ட் ஸ்பின்னிங் மில்கள் சங்க கூட்டமைப்பு நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது தமிழ்நாடு அரசு மற்றும் மத்திய அரசின் கவனத்தை ஈர்க்கும் வண்ணம் நடைபெற்ற இந்த ஆலோசனை கூட்டத்தில் தமிழகத்தில் இருந்த நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஓபன் அண்ட் ஸ்பின்னிங் மில்களை சேர்ந்த உரிமையாளர்கள் முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் ஓபன் அண்ட் ஸ்பின்னிங் மில் அசோசியேஷன் ஓஸ்மா தமிழ்நாடு ஓபன் அண்ட் ஸ்பின்னிங் மில்கள் இன்று அறுநூறுக்கும் மேற்பட்ட மில்கள் தமிழ்நாடு முழுவதும் இயங்கிக் கொண்டிருக்கிறது இதிலிருந்து தினமும் காட்டன் ஸ்பின்னிங் மில் வேஸ்ட்ல இருந்து இருபத்தஞ்சு லட்சம் கிலோ காட்டன் நூலும் கார்மெண்ட் கப்பல் கார்மெண்ட் கட்டிங் வேஸ்ட் பெட் பாட்டல் ஃபைபர் இதிலிருந்து நாற்பது வகையான கலர் நூல்கள் பதினஞ்சு லட்சம் கிலோ நாளொன்றுக்கு தமிழ்நாடு ஓய்வு உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறது இத்தகைய ஓய்வு கடந்த இரண்டு வருட காலங்களாக கடுமையான நஷ்டத்தை சந்தித்து கொண்டிருக்கிறது இதற்கு மூல காரணம் மின்சார கட்டண உயர்வு தமிழ்நாடு அரசு மின்சார கட்டணத்தை அபரீதமாக உயர்த்தியதால் இன்று ஓய்வு மின்சார கட்டண பிரச்சினை காரணமாக கடுமையான உற்பத்தி உயர்வை கொண்டுள்ளது உற்பத்தி காஸ்ட் இன்னைக்கு கன்வர்சன் காஸ்ட் இரண்டு வருடங்களுக்கு முன்பு இருபத்தைந்து ரூபாய் கிலோ நூல் இருபதாம் நம்பர் தயாரிக்க வேண்டுமான் வேண்டிய நிலையில் இன்று அது முப்பத்தைந்து ரூபாய் கிலோவிற்கு உயர்ந்திருக்கிறது மின்சார கட்டண உயர்வினால் இத்தகைய கடுமையான விலை உயர்வு விசைத்தறி உற்பத்தியாளர்கள் இந்த நூலுக்கு அதிக விலை கொடுத்து வாங்க முடியாத கஷ்டமான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு இன்று ஓய்வு மில்களும் கடுமையான நஷ்டத்தை சந்தித்து வருகிறது மேலும் மத்திய அரசாங்கமும் சரி மூலப்பொருள் காட்டன் இன்று காட்டன் மற்ற நாடுகளை கம்பேர் செய்து பார்த்தீர்களானால் பதினோரு சதவீதம் வரி இறக்குமதி வரியினால் காட்டன் விலை உயர்ந்து இங்கு நமது இந்திய ஸ்பின்னிங் மில்கள் மற்ற நாடுகளுடன் போட்டி ஓட இயலவில்லை அதேபோல விஸ்போஸ் பாலிஸ்டர் இவை இரண்டும் ஓயுமில்களில் நாங்கள் நாற்பது சதவீதம் பயன்படுத்தி வருகிறோம் இத்தகைய விஸ்கோஸ் பாலிஸ்டருக்கு குவாலிட்டி கண்ட்ரோல் ஆர்டர் என்ற ஒன்றை விதித்து மத்திய அரசாங்கம் வெளிநாடுகளிலிருந்து விலை குறைவாக பாலிஸ்டர் விஸ்கோஸ் செயற்கை இலையை நாங்கள் இறக்குமதி செய்ய இயலாமல் தடுக்கிறது இந்த மூலப்பொருள் உயர்வினால் இருபது ரூபாயிலிருந்து இருபத்தைந்து ரூபாய் வரை நாம் சர்வதேச நாடுகளை விட விலை அதிகமாக கொடுத்து இந்திய கம்பெனிகளில் இருந்து செயற்கைகளை பாலிஸ்டர் டிஸ்கோஸை வாங்கி நாங்கள் நூல் செய்கிறோம் இந்த மூன்று பிரச்சனைகள் மத்திய அரசாங்கம் மூலப்பொருள் விலையை எங்களுக்கு சாதகமாக செய்து கொடுக்க வேண்டும் மாநில அரசாங்கம் உடனடியாக மின்சார கட்டணம் இனி வரும் ஜூலை மாதம் மீண்டும் மின்சார கட்டணத்தை உயர்த்துவதாக சொல்லியிருக்கிறார்கள் அதை உடனடியாக கைவிட வேண்டும் மேலும் நாங்களே உற்பத்தி செய்யும் சோழார் மின்சாரத்திற்கு சர்ச்சார் என்று ஒன்று விதித்து அதையும் தடை செய்து கொண்டிருக்கிறார்கள் அந்த சோழாருக்கு சர்ச்சார்ஜ் கட்டணத்தை உடனடியாக நீக்கிக் கொடுத்தால் எங்கள் ஓய்வுகளே அவரவர்கள் சொந்த மின்சார உற்பத்திக்கு மாறி நாங்கள் இந்த மின்சார கட்டண அதிகபட்சமான மின்சார கட்டணத்திலிருந்து எங்கள் சொந்த மின்சாரத்துக்கு பொழுது நாங்கள் உற்பத்தி செலவை கண்டிப்பாக குறைக்க முடியும் எனவே தமிழ்நாடு அரசும் சரி மத்திய அரசும் சரி ஓய்வு மில்களுக்கு ஓய்வு மில்கள் அனைத்தும் சிறு குறு தொழிற்சாலைகள்தான் அத்தகைய ஓய்வு மில்களுக்கு இந்த மூன்றையும் செய்து கொடுத்தால் எங்கள் ஓய்வு மில்கள் மிகப்பெரிய வளர்ச்சியை அடையும்